பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட், அதாவது நம்மளோட BHEL இருந்தாங்க ஜாப் ரெக்ரூட்மெண்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஜாபை தான், ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஜாபுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர்வைசருக்கான கேட்டகரி கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வேக்கன்சி கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் கொடுப்பாங்களான்னு தெரியாது. எல்லாத்துக்குமே தெரியும் BHEL எப்பயாச்சும் தான் கேட்பாங்கன்ட்டு. ஸோ இப்படி ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வந்து எக்ஸாம் இல்லைங்க. டேரெக்டாக நம்மளோட சர்டிஃபிகேட்டை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு வெறும் இன்டர்வியூ மட்டும்தாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்ல நல்ல வேலைவாய்ப்பை நம்ம சேனலில் அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அது உங்கள் மொபைலுக்கு வரணுன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உடனே வரும். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடுவோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம BHEL இருக்கா பார்த்தீங்களா, அதுலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நோட்டிஃபிகேஷன். இப்போ இதில் என்னென்ன வேக்கன்சி யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது டோட்டலாகவே டிப்ளமோ படித்தவங்களுக்காக இந்த ஜாப் வேக்கன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சூப்பர்வைசர் கேட்டகரினாவே டிப்ளமோலேருந்து தான் எடுப்பாங்க. இப்போ இதில் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல், சிவில் அண்டு சேஃப்டி இந்த மூணு கேட்டகரியிலேருந்து தான் ஜாபுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிரேட் த்ரீ சூப்பர்வைசர் எலக்ட்ரிக்கலுக்கு மொத்தம் அஞ்சு வேக்கன்சி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கிரேட் த்ரீ சூப்பர்வைசரில் சிவிலில் வந்து அஞ்சு வேக்கன்சியும், கிரேட் த்ரீ சேஃப்டி சூப்பர்வைசருக்கு பதிமூணு வேக்கன்சி கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. மொத்தமாக இருபத்தி மூணு வேக்கன்சி கேட்டிருக்காங்க. இப்போ இதில் எந்தெந்த கேஸ்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு, அதாவது அன்ரிசர்வ்டுக்கு பன்னெண்டு வேக்கன்சியும், எஸ்சி கேட்டகரிக்கு மூணு வேக்கன்சியும், எஸ்டி கேட்டகரிக்கு ஒரு வேக்கன்சியும், ஓபிசிக்கு அஞ்சு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ்க்கு ரெண்டு வேக்கன்சியும் அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் சிவிலுக்கும் எலக்ட்ரிக்கலுக்கு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அதே நீங்கள் சேஃப்டிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு இருக்கலாம். இப்போ இந்த நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா சேஃப்டிக்கானது. இது நீங்கள் வந்து டிப்ளமோவில் எந்த பிரான்ச் வேணால் நீங்கள் முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் மினிமம் ரெண்டு வருஷம் சேஃப்டியில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நீங்கள் டிப்ளமோவில் ஜென்ரலோ இடபிள்யூஎஸோ இல்லை ஓபிசி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்கு எடுத்திருக்கணும்.
அதே நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தாவே இந்த ஜாபை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான தகுதி உடையவர்கள். ரெண்டாவது சிவில் டிபார்ட்மெண்ட், சிவில் சூப்பர்வைசர். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இல்லைனா இன்ஜினியரிங்கில் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். நீங்கள் ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் சேம் அதே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தாவே நீங்கள் அதை அப்ளை பண்ணுறதுக்கான தகுதியுடையவர்களாக இருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா முனி மினிமம் ரெண்டு வருஷம் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் இருந்திருக்கணும். மூணாவது கேட்டகரி எலக்ட்ரிக்கல். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் இல்லைனா டெக்னாலஜியில் நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் படிச்சிருந்துருக்கணும். சேம் அதே கேட்டகரி, அதாவது ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்கும், எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கு எடுத்திருந்தாவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கும் மினிமம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எலக்ட்ரிக்கலில் இருக்கணும். இப்போ இதுக்கு சேல்ரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், சிவில், சேஃப்டி மூணுக்குமே சேம் சேலரி தான். ஃபஸ்ட் இயர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்டும் செகண்ட் இயர்லேருந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ஜாபை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா நான் வீடியோவில் காட்டுற இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, careers dot B H E L dot in வெப்சைட்டுக்குள்ளே போய் தான் ஜாபு அப்ளை பண்ண முடியும். அண்டு நீங்கள் இந்த அப்ளை பண்ணுறதுக்கான பேமெண்ட் எவ்வளோ கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் எதுலன்னு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்க இந்த அக்கௌண்ட்டுக்கு தான், Bharat Heavy Electrical, State Bank of India. கீழே கொடுத்துருக்க account number three zero two zero six double two double seven three two, I F S C code S B I N double zero one seven three one three. இந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேமெண்ட் பண்ண டிரான்சாக்ஷன் ஐடியும் அப்புறம் யூடிஆர் நம்பரையும் எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு நான் வீடியோவில் அடுத்து சொல்கிறேன். இப்போது இந்த நீங்கள் அப்ளை பண்ணுற ஃபார்மோட என்னென்ன அட்டாச் பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணும். ரெண்டாவது உங்களோட சிக்னேச்சர். மூணாவது உங்களோட date of birth date of birth mention ஆகிருக்கிற மாதிரி உங்களோட பர்த் சர்டிஃபிகேட், அப்படி இல்லைனா உங்களோட மெட்ரிக் சர்டிஃபிகேட், அதாவது டென்த்து சர்டிஃபிகேட், அதை அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களோட குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான நீங்கள் கோர்ஸ் முடித்த சர்டிஃபிகேட் இருக்கணும் உங்கள் கையில். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க, அந்த கம்பெனியோட அப்பாயின்மெண்ட் லெட்டர், ஜாயினிங் லெட்டர் மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் சைடு எதுவும் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ஓசி சர்டிஃபிகேட் இருக்கணும். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட், நீங்கள் எந்த கேஸ்ட்டோ அந்த கேஸ்ட்டான அந்த கேஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா உங்களோட டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
பிடபிள்யூடியாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களோட சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். கேண்டிடேட்ஸ் வந்து ஜேஎன்கேவாக இருந்தீங்கன்னா உங்களோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் பேமெண்ட் பண்ண உங்களோட ட்ரான்சாக்ஷன் ஐடியும் யூடிஆர் நம்பரும் எடுத்து எடுத்து வைக்க சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நம்பரையும் ட்ரான்சாக்ஷன் ஐடியும் இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். இந்த ஜாபை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். ஸோ டைம் கம்மியாக இருக்குது. இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. அப்ளை பண்ணுறவங்க உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ஜாப் வீடியோவில் நான் உங்களை நெக்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன்.